அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் விளையாட்டு தகவல். பிரான்சில் நடைபெற்று வரும் பாரிஸ் 2024 ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் ஒரு விளையாட்டு அம்சமான பேட்மிண்டன் போட்டியில் முதல் சுற்றில் மலேசிய வீரர் சி ஜியாலியுடன் கடுமையாக போராடிய இலங்கை வீரர் விரேன் நெத்தசிங்க 2 நேர் செட்களில் தோல்வி அடைந்தார். ஜி குழுவுக்கான அந்த ஆடவர் ஒற்றையர் போட்டி பாரிஸ் செப்பல் ஏரினா 3ஆம் இலக்க அரங்கில் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் திகதி நடைபெற்றது. ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் முதல் தடவையாக பங்கு பெற்று வரும் ஆடவர் ஒற்றையருக்கான உலக தரவரிசையில் 70ஆம் இடத்தில் இருப்பவருமான விரேன் நெத்தசிங்க உலக தரவரிசையில் 7ஆம் நிலையில் இருக்கும் மலேசியாவின் சி ஜியாலியாயை எதிர்த்து ஆடினார். முதல் செட்டில் திறமையாக விளையாடிய விரேன் நெத்தசிங்க கடுமையாக போராடி 14-21 என தோல்வியடைந்தார். தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது செட்டில் சற்று தடுமாற்றம் அடைந்த விரேன் 12-21 என தோல்வியடைந்தார். இக்குழுவுக்கான தனது இரண்டாவது போட்டியில் ஸ்பெயின் வீரர் பப்லோ ஆபியனை எதிர்வரும் 30ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை விரேன் நெத்தசிங்க எதிர்த்தாட உள்ளார். ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் முதல் தடவையாக பங்கு பற்றும் தன்னால் இந்த போட்டியில் இந்தளவு திறமையாக விளையாட கிடைத்ததையிட்டு திருப்தி அடைவதாக விரேன் குறிப்பிட்டார். மற்றொரு விளையாட்டு தகவல் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. Ammu FM subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.